الله محمد رسول الله لا اله الا الله محمد رسول الله ஹஜ்ஜிக்கு செல்லாதவர்களுக்கு அல்லாஹுவால் கொடுக்கப்பட்டிருக்கும் மிகப்பெரிய அறுக்குடை அரபாவுடைய நோன்பு அல்லாஹுடைய தூத சொன்னார்கள் யார் அரஃபாவுடைய தினத்தில் நோன்பை நோற்பாரோ அது முன் வருடத்துடைய பாவத்திற்கும் பின்னால் வரக்கூடிய வருடத்துடைய பாவத்திற்கும் மன்னிப்பாக அமையும் என்று அல்லாஹுடைய துக்களில் சிறந்தது அரஃபாவுடைய தினத்தில் கேட்கப்படும் து என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் அரஃபாவுடைய தினத்தில் அல்லாஹ் முதல் பானத்திற்கு இறங்கி வருகிறான் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் அல்லாஹ் ரபுல் ஆலமின் அதிகமான மக்களை நரகத்திலிருந்து விடுதலை கடமைகளை செய்கிறான் அரபாவுடைய தினத்தில் என்று லைலத்து கதருடைய இரவு ரமதானுடைய மாதத்தில் கடைசி பத்து இரவுகளில் எப்போது என்று எமக்கு தெரியாது ஆனால் அதை தேடி எம்மில் பலர் அமல் செய்தோம் ஆனால் துல்ஹஜ் மாதத்துடைய முதல் பத்து நாட்களில் அரஃபாவுடைய தினம் எப்போது என்று எமக்கு தெரியும் சிந்தனை உள்ளவர்கள் அல்லாவுடைய அன்பை விரும்புபவர்கள் அல்லாஹுடைய அருளை எதிர்பார்ப்பவர்கள் இந்த நாளை பயன்படுத்துவார்கள்